அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ.... குர்ஆன்களின் சூறாக்கள் அடிக்கும் பலன்களை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூரா அஹ்ஸாப். சூரா அஹ்ஸாபை ஓதுகிறவன் இறைவனின் சன்னிதானத்தில் நன்றியுள்ளவன் என கணிக்கப்படுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். அதாவது இறைவனோட சன்னிதானத்தில் மீன்ஸ் அல்லாஹ் இருக்கிற இடத்துல அல்லாஹ் கிட்ட நன்றியுள்ளவன்னா எப்போவுமே வந்து நன்றி நம்ம பண்ணணும் இல்லையா? ஷுக்குர் பண்ணுறவங்கள ஒருத்தராக வந்து நம்ம கருதப்படுவோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் தான் சொல்லப்பட்டிருக்கு. என்ன ஹதீஸ் அப்படின்றத, என்ன நம்பர் அப்படின்றதே வந்து சொல்லலை. மனைவி மக்களிடம் மதிப்பு பெற இந்த சூறாவை மான் தோலிலோ வாழை இலையிலோ எழுதி அதனை ஒரு சீசாவுக்குள் பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டால் மனைவி மக்களிடம் மதிப்பும் கண்ணியமும் ஏற்படும். மான் தோலில் இல்லைன்னா வாழை இலை எழுதி வைக்க சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நம்மெல்லாம் வந்து ஹண்ட் பண்ணுறதில்ல, அதனால வந்து வாழை இலை நமக்கு ஈஸியாக கிடச்சிரும், அதில் எழுதி வைக்கலாம். வாழை இலையில் வந்து பென்சிலில் ஏதாவது ஜெல் பென் வந்து அப்ளிகபிளாக இருந்துச்சுன்னா, அதாவது யூஸ் ஆச்சுன்னா அதில் வந்து தாராளமாக வந்து நம்ம வந்து எழுதிக்கலாம். சீசாவில் வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரபில் தான் வந்து அது வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். மனைவி மக்கள் மீன்ஸ் உங்களுடைய மக்களாக, அதாவது உங்களுடைய டைரக்ட் குழந்தைங்களாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு குழந்தைங்கக்கிட்டையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுனா அதே சிறப்பு வந்து கிடைக்கும். குழந்தைங்க மீன்ஸ் மக்கள் மீன்ஸ் இந்த உலகத்தில் இருக்கிற மக்களாகவும் அதை வந்து இருக்கலாம். பெண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்க இதனை காகிதத்தில் எழுதி ஒரு சீசாவில் வைத்துக் கொள்ளின் பெண்ணுக்கு விரைவில் மாப்பிள்ளை கிடைப்பான், திருமணம் ஆகும். மாப்பிள்ளையும் கிடைக்கும், இன்ஷால்லா திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா அர் ரஹ்மான் ஓதுறதை பற்றி நம்ம ஆல்ரெடி விளக்கமாக சொல்லியிருக்கோம், அந்த வீடியோ பாருங்கள், அதை வந்து தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். மக்களிடம் தேவை நிறைவேற இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு அமல். இந்த சூறாவோட ஃபஸ்ட்டு 3 ஆயத்துகள், அந்த 3 ஆயத்துக்காக தமிழாக்கமும் கொடுத்துருக்காங்க. அரபு தெரியாத தமிழ் தெரிஞ்ச பீப்புள்ஸ் பார்த்து படிக்கணும், யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தமிழும் கொடுத்துருக்காங்க, தமிழாக்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்த பேஜில் குரானோட அந்த நம்பர் போட்டிருக்கு இல்லையா, அது வரைக்கும் அதோட தமிழ் அர்த்தமாக இருக்குது. அதற்கப்புறமா பாருங்கள், இந்த சூறாவின் மேற்கண்ட முதல் 3 வசனங்களை கஸ்தூரி கலந்த எண்ணெயில் காலை தொழுகைக்கு பிறகு 7 நாட்களுக்கு ஓதி ஓதி வைத்துக் கொள்ளுங்கள். வெளியே செல்லும் போது எண்ணெயை தொட்டு புருவங்களை தடவிக்கொள்ளுங்கள். அரசனோ ஆண்டியோ மிருகமோ உங்களை பார்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு பணிந்து உங்கள் தேவைகளை முடித்துக் கொடுப்பார்கள். உங்களுக்கு பயந்து நடுங்குவார்கள். நீங்கள் கேட்பதையெல்லாம் முடித்துக் கொடுப்பார்கள். அதற்கான அர்த்தம் என்னன்னா, கஸ்தூரி கலந்த எண்ணெய் அப்படின்னா வந்து வாசனை திரவியங்களில் கூட நம்ம இதை பண்ணிக்கலாம். ரியல் ஜாஸ்மின் அத்தர் வருதில்ல, அது இந்த லோக்கல் மார்க்கெட்டில் கிடைக்கிற ஆல்கஹால் மிக்ஸ் ஆன அத்தர் அது கிடையாது, ஆல்கஹால் மிக்ஸ் ஆன பர்ஃப்யூம் அது கிடையாது. அத்தர் ஜாஸ்மின் அத்தர் இந்த மாதிரி அத்தர்கள்லாம் வருது இல்லையா, அது வந்து வந்து மல்லிகைப்பூ எண்ணெயில் அந்த மாதிரி எண்ணெய்களில் தான் வந்து அத்தர் தயாரிக்கிறாங்க. அதனால அந்த மாதிரி அத்தர்களில் வந்து நம்ம வந்து இதை பண்ணலாம். காலை தொழுகைக்கு அப்புறம் தினமும் வந்து ஒரு 7 நாட்களுக்கு இந்த 3 ஆயத்துகள் வந்து ஒரு ஒரு முறை ஓதுனாலே போதும். ஏன்னா எவ்வளோ முறைன்னு மென்ஷன் பண்ணல. 7 நாட்கள் காலை தொழுகைக்கு அப்புறமா இதை வந்து ஒரு ஒரு முறை ஓதி அந்த அத்தர் பாட்டிலில் ஊதி வச்சுக்கோங்க. வெளியே போகிறதுக்கு முன்னாடி எப்போவுமே நார்மலாக அத்தரை போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டுட்டு புருவங்களை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுனா அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்களை பார்த்து நடுங்கி உங்களோட தேவைகளை நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக செய்யுங்க. அது இல்லாமல் உங்களுக்கு தேவைன்னா 2 ரக்காயத் சலாத்துல் ஹஜத் நஃபீலும் தொழுகலாம். சலாத்துல் ஹஜத் நஃபீல் வந்து நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், அவ்வளோ சிறப்புகள் இருக்குது அதில். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதில் 2 ரக்காயத் தொழுகையும் தொழுகலாம். தூக்கம் வர 2 லைனில் ஆயத்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் 2 லைன் வந்து ஆயத்து நம்பர் போட்ட வரைக்கும் அந்த ஆயத்து, இந்த ஆயத்தை தூக்கம் வரும் வரை ஓதிக்கொண்டிருக்க வேண்டும். தூக்கம் வர வரைக்கும் இந்த ஆயத்தை ஓதிக்கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து இப்போ வந்து தூக்கம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸுனாலேயோ டிப்ரெஷனாலேயோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்கெல்லாம் இதை தாராளமாக பயன்படுத்தலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. இது இல்லை, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இந்த ஆயத்து எங்களுக்கு வரல அப்படின்னா வந்து எங்களுக்கு வந்து சுபானல்லா மட்டும்தான் தெரியும். நாங்கள் வந்து தூக்கம் வர வரைக்கும் அதே சொல்லணும்னா அதே போதுமானது இன்ஷா அல்லாஹ். அதே வந்து சுபானல்லா சுபானல்லா சொல்லி தூக்கம் வர வரைக்கும் எவ்வளோ முறைகள் உங்களால் ஓத முடியுதோ அவ்வளோ முறைகள் ஓதுனீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுனா அதே பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ தான் இந்த ஆயத்துக்கான பலனாக கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான், எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ உங்களை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹ் ஹைரா.